முப்பது ஆண்டுகளுக்குப் பிறகு சனி சுக்கிரன் இணைவு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது இந்த ராசிக்காரர்களுக்குதான். Saturn Venus combination இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனி சுக்கிரன் சேர்க்கையால் இந்த மூன்று ராசிக்காரர்களும் புத்தாண்டில் வெற்றி பெறப் போகிறார்கள். சனி கிரகங்களில் மிக மெதுவாக நகரும் கிரகமாக கருதப்படுகிறது. ஒரு ராசியில் பயணிக்க இரண்டரை வருடங்கள் ஆகும். சுக்கிரன் லக்ஷ்மியின் சின்னமாக கருதப்படுகிறது. தற்போது சனி தனது சொந்த ராசியான கும்பத்தில் சஞ்சரித்து வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை இந்த ராசியில் இருப்பார். முப்பது ஆண்டுகளுக்குப் பிறகு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் சுக்கிரனும் சனியுடன் இணைகிறார். சனி மற்றும் சுக்கிரன் சேர்க்கையால் சில ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. ரிஷபம் சனி சுக்கிரன் சேர்க்கை உங்களுக்கு நன்மை தரும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இரட்டிப்பு லாபம் பெறுவீர்கள். தொழிலில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். வெற்றிகள் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. மேஷம் இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். சனி மற்றும் சுக்கிரன் இணைவதால் வருமானம் அதிகரிக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் வருமானம் உயரும் வாய்ப்பு உள்ளது. மகரம் சனி சுக்கிரன் சேர்க்கை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. நீங்கள் குறைந்தபட்சம் எதிர்பார்த்தாலும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணம் சம்பாதிக்க அதிக வாய்ப்புகள் இருக்கும். பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். கடின உழைப்புக்கு தகுந்த வெகுமதி கிடைக்கும்.